சிகரம் ஏறப்போகும் மகரம். இவங்க எப்படி இப்படி சொல்கிறாங்க? ஏன்னா என்னோடய வாழ்க்கையில நான் இது வரைக்கும் முன்னேற்றமே கண்டதில்லை, எல்லாருக்குமே நல்லது பண்ணுறேன், எனக்கு கிடைக்கிறது எல்லாமே கஷ்டங்களாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறது புரியுதுங்க. நான் ஏன் இப்படி சொன்னேன் அப்படின்னா அதற்கான முழுமையான விளக்கங்களையுமே இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கும் பலனாக என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் இன்னுமே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சனி பகவான் ராசி அதிபதியாக கொண்ட இந்த மகரம் ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தொடக்கம் எப்படி அமைய போகுது? அதுக்கு முன்னாடி உங்களை இந்த சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டு இருக்கும் மகரம் ராசி அன்பர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையுமே முதல்ல பார்த்துடலாம். உங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் தீர நீங்கள் சிவபெருமான் வழிபாடை மேற்கொள்றது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும் பொழுது ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற வார்த்தைகளை அப்பப்போ உச்சரிச்சுட்டே இருங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் நீங்கும். மேலும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி என மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அந்த சிவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் உண்டாக நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த மகரம் ராசியை சேர்ந்தவங்க யாரையுமே எதிர்த்து நிற்கிறத விரும்ப மாட்டாங்க. மகர ராசிக்காரங்க வந்துட்டு மற்றவங்க கோபப்படும் போது கூட ஒரு சகிப்புத்தன்மையோடு இருப்பாங்க. இவங்க கிட்ட புரிதல் அதிகமாக இருக்கும். மகரம் ராசியை சேர்ந்த நீங்கள் அந்தந்த சூழலுக்கு ஏற்ப உங்களோட மனநிலையை மாற்றிக்கொண்டு அந்த சூழலை உற்சாகமாக வைத்திருக்க என்ன செய்யணுமோ அதற்காக முயற்சி செய்வீங்க. இருந்தாலுமே அவர்களுடைய பொறுமையை நீங்கள் அளவுக்கு மீறி சோதிச்சிங்கன்னா இந்த மகரம் ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னால் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க, வந்த சண்டையை சும்மா விட மாட்டாங்க அப்படி சொல்லலாம். உங்களை விட்டு விலகவுமே தயங்க மாட்டாங்க. மகர ராசிக்காரங்க அற்புதமானவங்களா இருப்பாங்க. ரொம்பவும் மென்மையான நபர்களாகவும் இருப்பாங்க. நாகரிகம் தெரிஞ்சு அனைத்து இடங்கள்லையுமே இருப்பாங்க. ஆனால் நேரம் வரும் பொழுது அவங்களோட உறுதியை காட்டக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இந்த மகர ராசியில் இருக்கிறவங்க ஒருத்தங்களை தங்களோட குடும்பத்தில் ஒருவராக நினச்சிட்டாங்கன்னா அவங்கள ரொம்பவும் பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. உங்களோட கஷ்ட நஷ்டத்தில் எல்லாமே உங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க. எத்தனை வருடங்கள் ஆனாலுமே அவங்களுக்குள்ள இருக்கும் அன்பு அப்படிங்கிறது குறையவே குறையாது. அவங்க தன் அளவில்லாத அன்பையும் ஆதரவையும் உங்கள் மீது காட்டுவாங்க. அவங்களுக்கு எப்பொழுதுமே லட்சியங்களும் கனவுகளும் அதிகமாக இருக்கும். அவங்க எப்பொழுதுமே தங்களோட லட்சியத்தை அடைவதற்காக நீண்ட காலம் திட்டம் தீட்டி அதற்காக முழுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மாற்றத்தை காணப்போகும் மகர ராசி அன்பர்களுக்கு இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த உங்களுக்கு நான் நல்லவங்க தாங்க, எல்லாருக்குமே நல்லது தான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு நடக்கிறது எந்த ஒரு நல்லதுமே இல்லை, என் மூலியமாக எல்லாருமே நல்ல பலனை தான் அடைகிறாங்க, நான் ஒரு கருத்து சொன்னால் கூட அது மற்றவங்களுக்கு நல்லதாக இருக்குது, ஆனால் என்னோட வாழ்க்கையில் செயல்படுத்தும் பொழுது ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க. கடந்த எட்டு ஆண்டுகளாக பல்வேறு துன்பங்களை சந்திச்சுட்டு வந்த இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற புத்தாண்டு நல்ல மாற்றத்தை உண்டாக்கி கொடுக்க போகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் தரப்போகுது, மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏழரை நாட்டு சனி ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்திருக்கும். எல்லாத்தையுமே இழந்துட்டோம், இனி இழப்பதற்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற நிலையில தான் நீங்க இப்ப இருப்பீங்க. உடல் அளவிலும் மனதளவிலும் பல்வேறு பிரச்சனைகளை நீங்க கடந்த காலங்கள்ல சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. சொந்த பந்தங்களோடையுமே நிறைய பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். நம்ம சும்மா இருந்தாலுமே அவங்க சும்மா இல்லாம ஏதாவது சண்டை சச்சரவு மன அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். பிறக்க போகும் புது வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. ஆமாங்க, விடை தெரியாம இருந்த கேள்விகளுக்குமே பதில் தரும் அற்புதமான ஆண்டா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மாறப்போகுது. ஏன்னா உங்களோட உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரிங்க எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. ஒவ்வொரு கஷ்டத்திலையுமே ஒரு பாடத்தை கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த பாடங்கள் அனைத்துமே பிறக்க போகும் புது வருடம் உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளையுமே சமாளிக்கக்கூடிய திறமையை கொடுக்கும். உங்களோட எண்ணம் சிந்தனை எல்லாமே தெளிவாக இருக்கும். இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள் அனைத்துமே உங்களை விட்டு நீங்கும். புதிய ஒரு அற்புதமான வாழ்க்கையை நீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல காண போறீங்க. புதிய ஒரு தைரியமே உங்களுக்கு இந்த புத்தாண்டு கொடுக்க போகுது. குறிப்பா குடும்ப வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த இந்த மகரம் ராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். உங்களோட வாழ்க்கையில் இருந்த தடுமாற்றங்கள் நீங்கும் ஒரு அற்புதமான வருடமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாறப்போகிறது. பணம் சார்ந்து இருந்து வந்த அனைத்து நெருக்கடிகளுமே இனி உங்களை தொடராது. கடன்களை கட்டி முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களோட தொழிலில் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே முன்னேற்றம் தரும் பாதை வழியில அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தேவைக்கு மிஞ்சிய அளவிற்கே உங்களுக்கு உங்களோட கையில பணம் வைத்திருக்கிற மாதிரியான சூழ்நிலை உருவாகும். மாணவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமைய போகிறது. குடும்ப உறவுகளுக்குள் இருந்து வந்த பிரிவுகளும் பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லைங்க, மூன்றாம் இடத்துல சனி பகவான் ஏழரை நாட்டு சனியா பெயர்ச்சியாகி முடிவடைய போகும் இந்த காலகட்டம் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஏழரை சனி மார்ச் மாதத்தோட முடிவடையுது. சனி முடியும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை ஏற்படுத்தும். மூன்றுல சனி குருவுடைய வீட்டுல வரும் பொழுது உங்களுக்கு நல்ல தன்னம்பிக்கையுடன் பல முயற்சிகளை எடுத்து நீங்க வெற்றி பெறும் வாய்ப்புகளுமே பெற முடியும்.
பிரிந்த உறவுகள் எல்லாமே தானாக உங்களை தேடி வருவாங்க. சண்டை சச்சரவுகள் நீங்கி இனி நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. நண்பர்களால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் அனைத்துமே இனி உங்களை விட்டு நீங்கும். நம்ம புரிஞ்சுக்கிட்டு அனைவருமே வழி நடத்தக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மகர ராசிக்காரர்களுக்கு மண் சேர்க்கை உண்டுங்க. வீடு, மனை, தொழில் தொடங்கும் யோகம் எல்லாமே இந்த வருடம் அமையும். புதிய கார், இருசக்கர வாகனம் வாங்கும் யோகமுமே உங்களோட ஆசைகளுமே கனவுகளுமே பலிக்கும். தாய் பாசத்துல மிஞ்சியவங்க தான் இந்த மகர ராசியை சேர்ந்தவங்க. இது வரைக்கும் உங்களை நினைச்சி கவலை அடைந்து வந்த தாய் இந்த வருடம் நிம்மதி அடைவாங்க. உங்களோட ஒவ்வொரு முன்னேற்றங்களை பார்த்தும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுவீங்க. ஏழரை வருடமா சுய சிந்தனையுடன் எந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டீங்க. அந்த வழிகள் அனைத்துமே மாறும். தொழில், குடும்பம், வேலை, தாய் என அனைத்து பிரச்சனைகளிலுமே இருந்து நீங்க விடுபட்டு நிம்மதியா இனி தூங்கக்கூடிய காலம்தாங்க இந்த வருடம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவங்களுக்குமே இந்த வருடம் கூடிய விரைவில் நல்ல செய்தி வந்து சேரும். தீர்க்க முடியாத கடன் சுமையில இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த வருடம் அனைத்து கடன்களையும் அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். தொழில் நல்லபடியாக முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். பணம் வரும் பொழுது அதை பாதுகாத்து வைக்கிறது உங்களோட திறமை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த எட்டு வருடங்களா பண கஷ்டங்கள் அவ்வளவு சந்திச்சிருப்பீங்க. பணம் இப்பொழுது தாராளமாக வரும் பொழுது அதை கவனமாக கையாள்வதும் பிற்காலத்திற்காக சேமித்து வைக்கிறதும் நல்லதாக அமையும். இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். தொழில், குடும்பம் நிம்மதியாக இருக்கும். கடந்த எட்டு வருஷமா தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இந்த வருடம் உங்களுக்கு விரைவில் உங்களது கை கூடும். திருமணம் ரொம்ப நாளாக தள்ளி போயிருக்கும். அதுவே பெரிய கவலையாக இருந்திருக்கும். அந்த கவலையுமே உங்களுக்கு இந்த வருடம் தீரும். புதிய காதல் கைகூடும். பிரிந்து வாழ்ந்து வந்த கணவன் மனைவி சேர்ந்து வாழ தொடங்குவீங்க. அப்பாவுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுமே நீங்குதுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல இதுவரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் தீரும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். குறிப்பாக புதிய பட்டம், பதவி, பெயர், புகழ் எல்லாமே உங்களை தேடி வரும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்ல பொறுப்புமே இருக்குங்க. இதுவரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இனி எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏழரை சனி முடிவடைந்தாலுமே ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. ரெண்டாம் இடத்துல ராகுவும் உங்களோட ராசிக்கு எட்டில் கேதுவும் வரும் பொழுது கோச்சார அடிப்படையில் நாகதோஷத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் பேசுகின்ற வார்த்தைகளில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பண வரவுகள் இருந்தாலுமே அதனை சுபவிரய செலவுகளாக செய்கிறது நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் இந்த வருடம் முழுக்கவுமே கவனமாக இருக்கணும். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால புதிய காதல் மலரும். புதிய உறவுகள் தானாக உங்களை தேடி வரும். மாற்று பாலினம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். கூட்டு தொழில் செய்கிறவங்களா இருந்தால் முக்கிய பொறுப்புகளை யார்கிட்டையுமே யாரையும் நம்பியும் ஒப்படைக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல்ல நிதானம் கட்டாயம் தேவைப்படுது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை, சினிமா, பட்டு நூல், வழக்கறிஞர்கள், அரசியலில் இருக்கிறவங்களா இருந்தால் இந்த வருடம் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உங்களால் காண முடியும். மாணவர்களுக்கு வாக்குஸ்தானத்தில் இருந்து வந்த சனி விலகுது. மார்ச் மாதத்திற்கு பிறகு கல்வியில் இருந்த சுணக்கங்கள் தீரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிச்சுட்டு பட் பட் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்குமே இந்த வருடம் நல்ல வேலை வாய்ப்பு உண்டாகும். பெண்களுக்கு உங்களோட கருணை மனதை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சாலே பல பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். தொழில், சினிமா துறை சார்ந்திருக்கும் பெண்களுக்கு இந்த வருடம் சிறப்பான வருடமாக அமையும். மேலும் உங்களோட வாழ்க்கையில் இந்த கஷ்டங்கள், துயரங்கள் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். நவகிரகத்தை நினைத்து விளக்கு போட்டு வழிபாடு செய்கிறதும் நல்லதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில் சஷ்டி திதி வழிபாடு உங்களோட வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கி தரும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.